கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் சென்னை ரிப்பன் மாளிகை அருகே பணி நிரந்தரம் வேண்டி தூய்மை பணியாளர்கள் பன்னிரண்டு நாட்கள் அறவழியில் போராட்டம் நடத்தினர். தமிழகத்தின் பல்வேறு அரசியல் கட்சிகள் போராடியவர்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். மேலும் தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக குண்டு கட்டாக தனது ஏவல் துறை மூலம் கைது செய்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தூய்மை பணியாளர்கள் வெளியே போராடியிருக்க மகனுடன் கூலி திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டிருந்தார். ஆனால் தற்போது பணி நிரந்தரம் வேண்டி மெரினா கடற்கரையில் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தும் போது பியான் மற்றும் இட்லி கடை திரைப்படங்களுக்கு ரீவ்யூ தெரிவித்து வருவது வெட்கக்கேடு. எதிர்க்கட்சியாக அவர்களுக்கு வாக்குறுதி அளித்துவிட்டு ஆளுங்கட்சியான பிறகு ஏமாற்றிய ஸ்டாலின் அரசு தூய்மை பணியாளர்களை தெருவில் அறவழிப் போராட்டம் நடத்தக்கூட விடாமல் கடலுக்கே தள்ளிவிட்டது. எளிய தூய்மை பணியாளர்களின் கண்ணீர் கடல் இந்த கும்பகர்ண விடியா திமுக ஆட்சியை மூழ்கடி.